அன்பானவர்களே, இந்த ஆடு அறுக்கின்ற விஷயத்தில் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவர் தான் என்ன செய்யணும், ஒருவர் தான் அதுக்கு பொறுப்பு. நான் அறுக்கிறேன்னு சொன்னா நான் எனக்காக வேண்டி என் குடும்பத்திற்காக வேண்டி அறுத்துக் கொள்ளலாம். அதாவது என்னுடைய மனைவி மக்கள், வேறு யாரும் அதில் அடங்க மாட்டாங்க. அப்போ ஆட்டில் என்ன செய்யறதில்லை, கூட்டு சேர்வதில்லை. குடும்ப தலைவர் அதை பொறுப்பேற்றுக் கொண்டு அதை அறுக்கலாம். மாடாக இருந்தால், ஒட்டகமாக இருந்தால் அதில் என்ன செய்யலாம், ஏழு நபர்கள் வரையிலும் அதில் ஷேர் சேர்கின்ற, கூட்டு சேர்கின்ற வழிமுறையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்திருக்கிறார்கள். ஏனென்றால் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலகட்டத்தில் கூட்டு qurbani முறையிலே என்ன செஞ்சிருக்கிறாங்க, உதுஹையாவை qurbani கொடுத்திருக்கிறார்கள். அப்படி மாடு ஒட்டகம் போன்றவற்றில் qurbani சேர்கிற போது ஒரு மாட்டுக்கு ஏழு பேர். அந்த ஏழு பேர் யாராக இருக்கலாம்? ஒரே குடும்பத்தவராக இருக்கலாம், அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு மஹல்லாவில் வாழுகிறவர்களாக இருக்கலாம், யார் வேண்டுமானால் இருக்கலாம். யார் இவர் தான் இருக்க வேண்டும் என்கிற எந்த கட்டாயமும் இல்லை. அப்ப அந்த ஏழு நபர்கள் சேர்ந்து என்ன செய்யணும், அவர்கள் ஒரு மாட்டை வாங்க வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும், அதை அதனை கவனித்து அதற்கான உணவை கொடுத்து அறுக்கின்ற அந்த நாள் வருகிற போது அதை அறுக்க வேண்டும். இப்போ இதற்கு எத்தனை ரூபாய் செலவாகிறதோ அத்தனை மொத்த செலவு யாருடையது? இந்த ஏழு பேருடையது. மாற்றுக்கான கூலி தொகை அது எவ்வளோ விலை பேசப்பட்டிருக்கிறதோ அந்த விலை, அல்லது அதை வளர்க்கின்றவரிடமிருந்து அதை வாங்கி அதை என்ன செய்யணும், அறுக்கிறோன்னு சொன்னால் அதற்குரிய அறுப்பு எல்லாமே மொத்த செலவிலும் யாரு, இந்த ஏழு பேர் பகிர்ந்து கொடுக்க வேண்டியது. அறுக்கின்ற நபர்களுக்காக வேண்டி அந்த ஆட்டிலிருந்து அந்த மாட்டிலிருந்து என்ன செய்ய முடியாது, எதையும் பங்காக கொடுத்து கூலியாக கழிக்க முடியாது. அதோடைய இறைச்சியை கொடுக்கக்கூடாது, அதோடைய சேனத்தையோ அல்லது கயிறையோ எந்த ஒன்றையுமே என்ன செய்யக்கூடாது, கூலியாக கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் இது இபாதத். அப்போ அந்த இபாதத்தை நாம் என்ன செய்யணும், அதன் அடிப்படையில் தான் நிறைவேற்ற வேண்டும். இப்போ ஏழு பேர் சேர்ந்து இன்றைக்கு அந்த நடைமுறையை பின்பற்றுவது குறைந்திருக்கிற காரணத்தினால்தான் மஸ்ஜிதுகள், நிர்வாகங்கள், ஜமாத்துகள் என்ன செய்கிறது, இந்த பொறுப்பை கையில் எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு இபாதத்திற்காக வேண்டி ஒருங்கிணைந்து செய்யக்கூடிய ஒரு முயற்சி. ஆனால் இன்னைக்கு இதில் ஒரு பெரிய கை சேதம் என்னவென்று சொன்னால், ஷேர் அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன செய்வாங்க, நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம்லாம் கொடுப்பாங்க, போடுவாங்க. ஒரு நபருக்கு ஒன்றுக்கு ஏழாயிரம் ரூபா. அப்போ என்னாச்சு, ஏழு ஏழு இன்ட்டு ஏழு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா, நாற்பதாயிரம் ரூபா, என்ன நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா என்ன செய்வாங்க, அதை பங்கு போட்டுட்டு என்ன செய்வாங்க, அதற்கு பிறகு என்ன செய்வாங்க, அறுக்கிற போது அவர்கள் இருபதனாயிரம் ரூபாய்க்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மாடு பிடிச்சி அறுக்கிறது. மிச்ச ரூபாய் என்னது, பங்கிடுறதுக்காக வேண்டி. அப்படி இதை வருமானம் பார்ப்பதற்கான ஒரு வியாபாரமாக செய்யலாமா என்றால் கூடாது. ஏனென்றால் இது இபாதத், இது அல்லாஹ்விற்காக வேண்டி நம்ம நிறைவேற்றுகின்ற ஒரு இபாதத். அதே நேரத்தில் நாம் முன்னாடி சொன்னது மாதிரி அந்த மாற்றுக்கான செலவினம் எவ்வளவோ அவ்வளவும் என்ன செய்யணும், ஏழு நபர்கள் தான் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அது ஏழு நபர்கள் ஒன்று சேர்ந்து பகிர்ந்தளித்தாலும் சரி, அல்லது யாரோ ஒரு இடத்துல பொறுப்பு படைத்தாலும் சரி, அல்லது ஒரு ஜமாத் அதை எடுத்து நிறைவேற்றுகிறது என்று சொன்னாலும் சரி, அந்த அமல்களை எப்படி செய்யணும், இப்படித்தான் நிறைவேற்றணும். அப்ப இதுல கூடுதல் குறைவு வராதா என்றால் வரும்.
நம்ம நிர்ணயிக்கிற தொகையை விட கூடுதலாக சில நேரத்தில் என்ன செய்வோம், மாற்றுக்கும் அந்த பராமரிப்பிற்கும் அதை அறுப்பதற்கும் அதை பங்கிடுவதற்குமான செலவினத்துக்கு தேவைப்படும். அப்போ என்ன செய்யணும், ஏழு நபர்கள் யாரோ அவர்கள் தன்னுடைய மாற்றுக்கு எவ்வளோ செலவானதோ அவ்வளோ அவர்கள் என்ன செய்யணும், திரும்பவும் ஒப்படைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். ஒருவேளை அதில் குறைந்த தோதில் மாடு விலை குறைவாக கிடைத்து விட்டது, கூலி குறைவாக கொடுக்கப்பட்டு விட்டது என்கிற அடிப்படையில் இது எல்லாமே நமக்கு அடக்கமாக வந்துருச்சு, நம்ம நிர்ணயித்திருக்கிற தொகையை விட குறைவாக கிடைத்தது என்று சொன்னால் அதை என்ன செய்யணும், யார் அந்த பங்கை கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட திரும்ப ஒப்படைக்கப்படணும். இதுதான் இந்த இபாதத்தை நிறைவேற்றுவதற்கான வழி. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது என்று கேட்டால், இதில் ஒரு வருமானம் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, இது ஒரு வணக்கம், வணக்கத்தில் வருமானம் பார்க்கறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, இதை நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, இன்றைக்கு ஆங்காங்கே அறிவிக்கிற அறிவிப்புகளை பார்க்குறோம். அப்படி செய்ய வேண்டிய ஒன்றல்ல. அப்படி நீங்கள் செய்வதாக இருந்தால் அதில் உங்களுக்கு என்ன இல்லை, இபாதத்தை நிறைவேற்றுகிறோம் என்கிற எண்ணம் இல்லை, நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள். ஆனால் தான் அது இந்த மனநிலை ஏன் வந்து விட்டது என்று சொன்னால், சில மக்கள்கிட்ட ஒரு எண்ணம் இருக்குது. என்னன்னு சொன்னால், நாம் கொடுக்குற நாலாயிரம் ரூபா கொடுக்குறோம், ஐயாயிரம் ரூபா கொடுக்குறோம், எத்தனை எத்தனை கிலோ கறி கிடைக்கும்? மாட்டுக்கு கடை கறிக்கடையில் போனால் நானூறுரூவா ஆகுது, ஐநூறுரூவா ஆகுது, பத்து கிலோ கிடைக்குமா? எதுக்கு நாலாயிரம் ரூபா போட்டிருக்கிறோமே, பத்து கிலோ கிடைக்குமா? நான் அப்போ தான் பத்து இன்ட்டு நானூறு அப்படி தானே டிவைட் பண்ணுறோம். ஆ நானூறு, அப்போ நமக்கு என்ன செய்கிறோம், லாபம். நவுது பில்லா. அப்படி இல்லை, இது இபாதத், இது அமல். அந்த நாம் அறுக்கக்கூடிய மாட்டில் நமக்கு ஒரு கிலோ தான் கிடைத்தது என்று சொன்னாலும் அதில் இதுதான் என்னது, அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய அமல் அல்லாஹ்விடத்தில் பொருந்திக் கொள்ளப்படும். அந்த இஹ்லாஸோடு அந்த எண்ணத்தோடு தான் நம்ம என்ன செய்யணும், இந்த குர்பானியில் சேர வேண்டும். ஆனால் இன்றைக்கு என்னது, குர்பானியை நம்முடைய பெருநாள் அன்றைக்கு நமக்கு கறி சமைப்பதற்கு கறி கிடைக்குமா, அதற்கு தோதுவா கிடைக்குமா, அல்லது நம்ம பங்கு பங்கு விடுவதற்கு தோதுவா கிடைக்குமா என்று வியாபார கணக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி செய்யப்படுகிற ஒரு அமல் அல்ல இது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே அதில் கூடுதல் தொகையாகிறது என்று சொன்னால் நாம் கொடுக்க வேண்டும், குறைந்த தொகை என்று சொன்னால் அதை நிர்வாகம் திரும்ப கொடுத்து விட வேண்டும். அப்படி கொடுக்கிற போது அவர்கள் விருப்பப்பட்டு என்ன செய்யலாம், நாம நியத்து வச்சுட்டோம் இவ்வளோ ரூபாய் கொடுக்கணும்னு நல்ல அமலுக்காக வேண்டி, அதனால் கொடுத்துட்டோம். இப்போ அந்த தொகை திரும்ப வருது, நம்ம வாங்கிக்கிறதா அல்லது அதை என்ன செய்யட்டோம், நீங்கள் ஒரு நல்ல நல்ல காரியத்துக்கு பயன்படுத்திட்டோம். மஸ்ஜிதுடைய தேவை இருக்கிறது, மதரசாவுடைய தேவை இருக்கிறது, பராமரிப்பு செலவுகள் இருக்கிறது, எதற்காக வேண்டி பயன்படுத்துங்க என்று அவர்கள் விருப்பப்பட்டு அதை சதக்கா செஞ்சால் ஹைர். ஏன்னா நாம் சதக்கா நம்முடைய கையிலேருந்து எடுத்து கொடுக்கும்போது நமக்கு ஒரு சங்கடமாக இருக்கும். போன தொகை வராமல் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அது கணக்கு டேலி ஆயிடுச்சுன்னு நினைப்போம். அப்படி என்ன செய்வோம், அந்த ஒரு மன தூய்மையோடு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அது நன்மையான விஷயம், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இதை வியாபார நோக்கத்தில் நிறைவேற்றக்கூடியவர்கள் என்ன செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது என்பதை கவனமாக இருக்கு.